பீமன் உறவுகளுக்கு வணக்கம். பேராபத்தை நோக்கி தமிழ்நாடு அப்படிங்கிறதான் இந்த காணொலியில வந்து நான் வந்து பேச போறேன். அதாவது நேற்று மாலையிலிருந்து அதிகமான செய்திகளை வந்து நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அதாவது விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் அவங்களுடைய மாநாட்டுக்கு மக்கள் சாரசாரையாக கூடிக்கிட்டு இருக்காங்க, பயங்கரமா வந்து சேர்ந்துட்டு இருக்காங்க. நிறைய தடைகள் இருக்கு. இரவுல இருந்தே மக்கள் வந்து சேர ஆரம்பிச்சுட்டாங்க. இப்பவே வந்து பாத்தீங்கன்னா அந்த மேடை முழுக்க, அதாவது அந்த மாநாடு நடக்கக்கூடிய இடம் முழுக்க கூடிருச்சு. சுங்கச்சாவடியில வாகனங்கள் அதிகமா இருக்கு, கூட்டம் எல்லாமே 3 கிலோமீட்டர் நடந்து வராங்க அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி நேர்காணல்களும் வந்து பார்க்க முடியுது. நேர்காணல்களை நிறைய பேர் சொல்றது என்ன அப்படின்னா, நாங்க வந்து விஜய் அவர்களை பார்க்க வந்திருக்கோம், விஜய் தான் வந்து அடுத்த முதலமைச்சர் இப்படின்னு பல விஷயங்களை வந்து ஒரு கோஷங்களாகவும் ஒரு சந்தோஷமாகவும் ஒரு என்டர்டைன்மெண்டாகவும் வந்து காமிச்சிட்டே இருக்காங்க. இது பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எனக்குள்ள ஒரு மாதிரி ஒரு நெருடல், ஒரு உண்மையில சொன்னோம்னு பாத்தீங்கன்னா ஒரு கோபம் வருது. கோபம் அதாவது என்னன்னா, இவ்வளவு கூட்டம் கூடுறீங்கிறத வந்து நம்ம கண்கூடா பாக்குறோங்கிறது நமக்கு தெரியுது. ஆனா எதுக்கு கூடுறீங்க அப்படின்னு நினைக்கும் போதுதான் உள்ளுக்குள்ள ஒரு பெரிய பயமே உருவாகுது. ஒரு 3 மாசத்துக்கு முன்னால செம்மணியில இருக்கக்கூடிய ஒரு இடத்துல புதக்குழியில இருந்து எத்தனையோ எலும்பு கூடுகளை கண்டுபிடிச்சு எடுக்கும்போது நம்மளுடைய இன சொந்தங்கள், தமிழ் உணர்வுகள், தொப்புள் கொடிகள் கொன்று குவிக்கப்பட்டு ஒரு இடத்துல புதைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து இந்த மீடியா வெளியே தெரியப்படுத்தவே இல்லை. செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த பிரச்சனையை கையில எடுத்து ஒரு பொதுக்கூட்டம் நடத்தி அதுலதான் வந்து இனிமேல் வந்து கொள்கை இருக்குமா இல்ல வந்து ரசிகருக்கு வந்து போறாங்க ஒரு விஷயத்தையுமே வந்து வெளியே சொல்லியிருந்தார். அப்படிப்பட்ட உணர்வுபூர்வமான ஒரு அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வவே வந்து பாத்தீங்க அப்படின்னா எதிர்த்து கேட்கறதுக்கு ஆள் இல்லாத இதே தமிழ்நாட்டுல அவங்க அவங்க ஊர்லயும் அவங்க அவங்க இடத்துலயும் இந்த மலைகளை வெட்டி கொண்டு போறது, கனிம வள கொள்ளைகள் நடந்து கொண்டிருக்கு. ஆத்து மண்ணை அள்ளி முடிச்சுட்டாங்க, கட்டின பாலம் உடனே விழுந்துருது. அதே மாதிரி மலைகள் எல்லாத்தையுமே வெட்டி கல்குவாரிங்கிற பேர்ல கேரளாவுக்கு வந்து ஏற்றுமதி செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா நீங்க என்னடான்னா உங்களுக்கு தேவையான பாதுகாப்பை கேரளால இருந்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அப்ப எந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து தமிழ்நாடு சந்தித்து கொண்டிருக்கிறது, ஒரு இயற்கை ரீதியான பிரச்சனையா இருக்கட்டும், எப்படிப்பட்ட ஒரு லஞ்சம் ஊழல் சூழ்ந்த ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இப்ப தூய்மை பணியாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க போராட்டத்துக்கு களத்துல வராம இதே மதுரையில இதே தூய்மை போராட்ட அவங்களுடைய போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி எதுக்குமே எந்த ஒரு ஆதரவும் தெரிவிக்காம இவங்களுடைய மாநாட்டுக்கு வரக்கூடிய அந்த கூட்டங்கள் பாத்தீங்க அப்படின்னா ஏன் வந்து ஒரு கொள்கை பிடிப்பு இல்லாத ஒரு மாநாடாக அது இருக்கு, ஏன் வந்து ஒரு கொள்கை இல்லாத ஒரு கூட்டமா இவங்க இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு இது ஒண்ணுதான். இத்தனை பேர் கூடியிருக்கீங்க, இத்தனை பேர் கூடியிருக்கீங்க, எதுக்காக கூடியிருக்கீங்க, என்ன காரணத்துக்காக கூடியிருக்கீங்க, என்னத்தை சாதிக்க கூடியிருக்கீங்க? விஜய் அவர்களை வேடிக்கை பார்க்க தான் நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னா அவரை தனியா ஒரு ரசிகர்கள் மன்றம் ஒண்ணு போட்டு நிகழ்வு போட்டு நடத்திட்டு போக வேண்டியதுதானே. அரசியல் என்பது மக்களுக்காக உழைக்கத்தானே அல்ல, மக்களை வைத்து பிழைக்க அல்ல அப்படின்னு நாம் தமிழர் கட்சி வந்து முன்னால கொண்டு போய் சொல்லிக்கிட்டு இருக்கு.
இவ்வளவு பேர் கூட்டம் கூடுறது உணர்வு பூர்வமா ஜல்லிக்கட்டு பிரச்சனை நடக்கும்போது எப்படியோ ஒண்ணு ஆரம்பிச்சு எல்லாரும் போய் சேர்ந்தீங்க, கரெக்ட். ஆனா இதே மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் நம்ம போய் நின்னோமா? இந்த மாநாட்டுக்கு கூடின இவ்வளவு பெரிய கூட்டத்துல யாராச்சும் ஒரு பிரச்சனையை தடுப்பதற்காக நாங்க இந்த பிரச்சனைக்கு தீர்வாக வந்து நிக்கிறோம், கனிம வள கொள்ளையை தடுப்பதற்காக நாங்க வந்து நிக்கிறோம், அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பதற்காக நாங்க வந்து நிக்கிறோம், எங்களுடைய உரிமைகள் பறிபோய் கொண்டிருக்கிறது, நீட்டு தேர்வுக்கு எதிராக நாங்க வந்து நிக்கிறோம், எங்க மக்களுடைய வரி பணத்தை வந்து இப்படி தேவையில்லாம செலவழிச்சிட்டு இருக்கீங்கன்னு கேள்வி எதிர்த்து கேட்கும்போது அதுக்கு ஆதரவாக நாங்க வந்து நிக்கிறோம் அப்படின்னு இங்கே அடிப்படையா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுக்குமே வந்து நிக்காத ஒரு கூட்டம் ஒரு ரசிகனை பார்ப்பதற்காகவே வந்து கூடுது. அப்படிங்கிறப்போ இந்த தமிழ்நாட்டுல சினிமா மோகம் எந்த அளவுக்கு ஆதிக்கமா இருக்குங்கிறத தானே செந்தமிழ் சீமான் அவர்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த மாநாடு நல்லா நடக்கணும், பாதுகாப்பா நடக்கணும், உயிர் சேதம் இருக்கக்கூடாது, வந்தவங்க எல்லாமே பத்திரமா திரும்பி போகணும். இது எல்லாமே இயல்பாக ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஒரு எண்ணம். நேற்று நடந்த அந்த கொடிக்கம்பம் கீழே விழுந்தது கூட நடந்திருக்க கூடாது, ஆனாலும் உயிர் சேதம் எதுவும் இல்லாம நடந்திருக்குது அப்படிங்கிறதுல ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்தான். ஒரே ஒரு மாணவர் மின்சாரம் தாக்கி இறந்திருக்கிறார் விருதுநகர் பகுதியில. அதுவும் ஏற்க முடியாத ஒரு விஷயம்தான். இதுக்கான இழப்பீடு, இதுக்கான செயல்முறைகளை கட்சி சார்பாக செஞ்சிருவாங்க. அது எல்லாமே சரிதான். கூட்டம் கூடுனது சரிதான், மக்கள் அங்க தேர்ந்து நின்றுக்கிறது சரிதான், இது வந்து ஒரு பெரிய பரபரப்பா பேசப்படுறதுங்கிறது எல்லாமே சரிதான். ஆனா எதுக்குப்பா கூடுனீங்க அப்படின்னு கேட்கும் போதுதானே உள்ளுக்குள்ள பயம் வருது. இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும் போதும் அதுக்கு போராடுறதுக்கு முன் வராத உங்களுடைய தலைவர் தளபதி விஜய் அவர்கள் நாளைக்கு ஒருவேளை ஜெயிச்சு பதவிக்கே வந்தாலும் மக்கள் பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டு களத்துக்கு வந்து அவர் அதை செஞ்சு கொடுப்பாருன்னு நம்புறீங்களா நீங்க? எப்படி இவ்வளவு பெரிய மாநாட்டு திடல் நடத்திருக்கீங்க, இவ்வளவு பெரிய மாநாட்டு திடல், இவ்வளவு பெரிய இடம், சிறப்பு. இதுல உங்களுடைய கொள்கை தலைவர்னு வச்சிருந்த ஒரு 5-6 பேர் வச்சிருந்தீங்க இல்லைங்களா? பெரியார்ல இருந்து ஆரம்பிச்சு நம்ம இவங்க அஞ்சலை அம்மால இருந்து ஆரம்பிச்சு வரிசையா இந்த மாநாட்டுல அவங்களை எங்க கொள்கையை தூக்கி அப்படியே ஓரமா வச்சுட்டீங்களா? திடீர்னு எம்ஜிஆரும் அண்ணாவும் வந்து நிக்கிறாங்க. அப்போ எம்ஜிஆரும் அண்ணாவையும் தூக்கி நிறுத்தணும் அப்படின்னா திமுக அதிமுக அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லிடலாம்ல. நாங்க யாரு? தமிழக வெற்றி கழகம் சொல்லி வந்திருக்கக்கூடிய நாங்க யாரு? நாங்க வந்து திமுகவையும் அதிமுகவையும் தூக்கி நிறுத்த தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுக்கு நீங்க எப்படிங்க மாற்று சக்தி ஆக முடியும்? ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ ஒரு சீக்கிரமா கிடைக்கக்கூடிய ஒரு வெற்றிக்காக, உடனே கிடைக்கக்கூடிய வெற்றிக்காக கொள்கையவே தூக்கி ஓரமா வச்சாரு.
இவங்க பெரியாரா, பெரியாரோட கொள்கையா, அவரோட ஓரமா இருக்கட்டும்பா, அவங்களாம் தூக்கி ஓரமாக்கிட்டு இன்னைக்கு விஜய் அவர்கள் இந்த பக்கம், அண்ணா அவர்கள் இந்த பக்கம், எம்ஜிஆர் அவர்கள். என்ன கொள்கை இது? எதை நோக்கி தான் நீங்க பயணிச்சுட்டு இருக்கீங்கன்னு ஒரு பயம். இப்படிப்பட்ட ஒரு ஆள் நமக்கு வந்து திரும்பவும் நமக்கு ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டுமே திராவிடத்தை வச்சு தமிழர்களை வந்து எந்த அளவுக்கு வச்சு செய்ய முடியுமோ அவ்வளவு தூரம் வச்சு செஞ்சிருச்சு. 2009 நடந்த அந்த ஒரு போர் என்பது தமிழர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுத்திருக்கிறது. அது துளிர்ந்து வளர்ந்து எழுந்து இன்னைக்கு சட்ட ரீதியாக சரியான முறையில் தமிழர்களுக்கு ஆதரவாக தமிழர்களை உரிமைகளை சொல்ல வேணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக ஒரு மனுஷன் எந்திரிச்சு நின்று இன்னைக்கு 32 லட்சம் 36 லட்சம் பேருக்கு பக்கத்துல தமிழ் தேசியத்தின் சிந்தனையை விதைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் இல்லை அப்படின்னா இன்னைக்கு பிரபாகரன் என்பவர் யாருன்னு தெரிஞ்சிருக்காது. ஈழப்பொருள நடந்த ஈழங்களை பத்தி, அதை கூடிய தவறுகளை பத்தி சுட்டி காட்டுவதற்கு தமிழ்நாட்டில் வேற எவனும் இருந்திருக்க மாட்டான். இதே ஈழப்போர் பிரச்சனையை பத்தி பேசுறதுக்காக ஆரம்பிச்ச கட்சியை ஆரம்பிச்ச திராவிடத்தை எதிர்த்து கட்சியை ஆரம்பிச்ச வைகோ அவர்களாக இருக்கட்டும், இவங்க திருமாவளவன் அவர்களாக இருக்கட்டும், இன்னும் பலர் எடுத்து வச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த குளத்தூர் மணின்னு ஒருத்தர் சொல்றாங்க இல்லையா, இப்படி நிறைய பேரை எடுத்து வச்சு பார்த்தோம்னா யாரை எதிர்த்து கட்சியை ஆரம்பிச்சவங்க எல்லாருமே நீங்க அவங்ககிட்ட தான் போய் உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. எந்த கட்சியை ஊழல் கட்சின்னு சொல்லி, எந்த கட்சியை பிரச்சனைன்னு சொல்லி டிவியை போட்டு டார்ச் லைட்டை போட்டு உடைச்சு விளம்பரம் பண்ணி தன்னுடைய விளம்பரத்தை எல்லாமே கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்த கமலஹாசன் அவர்கள் இதே திராவிட முன்னேற்ற கழகத்தின் காலையில தான் போய் படுத்துக்கிட்டு இருக்காரு. அப்படிங்கிறப்ப இதே திராவிடத்தை தூக்கிட்டு வந்திருக்க நீங்க இவரை நம்பி இவரை நம்ம காப்பாத்துவோம்னு சொல்லி எப்படி போறீங்கிற ஒரு கேள்வி இருக்கே. அப்போ இது வந்து எதனால வந்து இது வரைக்கும் எந்த காணொலியுமே இவ்வளவு ஆதங்கமா நான் பேசுனதே கிடையாது. ஆனா இந்த காணொலியில நான் ஆதங்கமா பேசுறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு காரணமே இல்லாம எதை நோக்கி நம்ம போராடுறோங்கிறதே தெரியும், போராடுறோமா இல்லையானே தெரியாம ஒரு டைம் பாஸுக்காக ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக இவ்வளவு பெரிய கூட்டம் கூடுதுங்கிறது வந்து ஒரு சினிமா படத்துக்கு கூடுச்சுன்னா பரவாயில்ல, ஏன்னா அது சினிமா படம் பார்த்துட்டு போங்க, அது ரெண்டாவது. ஆனா இவ்வளவு பெரிய கூட்டம் விஜய் அவர்கள் தலைமையில் எந்த மக்கள் பிரச்சனைக்கு கூடியிருக்கிறது? எந்த மக்கள் பிரச்சனைக்கு கூடியிருக்கு? மீனவர் பிரச்சனைக்கு கூடியிருந்தா இன்னும் எவ்வளவு பெரிய விஷயமா இது மாறி இருக்கும் தெரியுமா? தூய்மை பணியாளர் பிரச்சனைக்கு நீங்க கூடியிருந்தீங்கன்னா அது எவ்வளவு பெரிய விஷயமா இது மாறி இருக்கும் தெரியுமா? இயற்கை வளங்கள் சுரண்டல், இதற்கு எதிராக நீங்க தான் கூடியிருந்தீங்கன்னா எவ்வளவு பெரிய விஷயத்தை பாதுகாத்து இருக்கலாம் தெரியுமா? நீட் எக்ஸாமுக்கு எதிராக கூடியிருந்தீங்கன்னா இன்னைக்கு எவ்வளவு பெரிய விஷயம் செஞ்சிருக்கலாம் தெரியுமா? அப்ப இவ்வளவு பிரச்சனைகள் இருந்து கொண்டு இருக்கும்போது இது எதுவுமே இல்லாம விஜய் அவர்களை பார்க்க மட்டும் போறோம் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக இந்த மாநாட்டுக்கு வரக்கூடியவங்க எல்லாமே நாளைக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா போராடுறதுக்கு வந்து முன்னால் நிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ரசிகர்களுடைய மனப்பான்மை என்பது தெளிவாக தெரிகிறது. கவிதை சொல்லிட்டு இருக்கான் ஒருத்தன் வரிசையா. சரி, நீங்க ஒரு போன முதல் மாநாட்டுல வந்து கொள்கைகள் கோட்பாடுகள்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க. தமிழ் தேசியமும் திராவிடமும் தமிழ்நாட்டின் இரு கண்கள் அப்படிங்கிற விஷயத்தை பேசியிருந்தீங்க. அப்ப திராவிடத்தை மட்டும் தூக்கி பிடிச்சிட்டு தமிழ் தேசியத்தை வந்து கண்டுக்காம விட்டுட்டீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு ஒரு கண்ணு தான் தெரியுமா? அப்ப இன்னொரு கண்ணு தெரியாதா?
எத்தனை இடங்கள்ல, எத்தனை இடம் இருக்க பதாகைகள்ல, இருக்கக்கூடிய இடங்கள்ல, உங்களுடைய மேடைகள்ல உங்க கட்சியுடைய கொள்கைகள் இதுதான், இதனாலதான் நாங்க வந்து பாத்தீங்கன்னா போராடுறோம், இந்த மாற்றத்துக்காக தான் நாங்க வந்து பாத்தீங்கன்னா அரசியலுக்கு வந்திருக்கோம், ஆட்சிக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறத எத்தனை இடத்துல உங்களை பார்க்க வரக்கூடிய தொண்டர்களை, ஏன்னா நீங்க கட்சி ஆரம்பிச்சிட்டீங்கல்ல, தொண்டர்கள் தான் சொல்லணும், உங்களை பார்க்க வரக்கூடிய தொண்டர்கள் கிட்ட எத்தனை முறை திரும்ப திரும்ப அதை உணர்த்திருப்பீங்க, இதுதான்ப்பா, இதுக்காக தான்ப்பா நான் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு எத்தனை பதாகைகள்ல உங்க கட்சியுடைய கொள்கைகள் மற்றும் கோட்பாடுகள்னு சொல்லக்கூடிய சோ கால்டு அந்தந்த விஷயங்களை எங்க போட்டு வச்சிருக்கீங்க, எத்தனை இடத்துல வச்சிருக்கீங்க? நாம் தமிழர் கட்சி நடக்கக்கூடிய மாநாட்டு நிகழ்வுகளுக்கு நீங்க வந்து பார்த்திருக்கீங்களா? அங்க முக்கியமா என்னென்ன சொன்னாங்க அப்படிங்கிறது அங்க வந்து வரையறுக்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி மாவீரர் நாள் நடக்கும்போது சரி, இதை வந்துட்டு மற்ற நாட்கள்ல முக்கியமா மே 18 அந்த மாதிரி நேரங்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் தமிழர் இனத்துக்காக போரிட்டு தன்னுடைய உயிரை விட்டார்களோ கொடுத்தார்களோ அவர்களுடைய புகைப்படம், அவர்களுடைய பெயர் முதற்கொண்டு எல்லாமே இருக்கும். வரலாற்றை மறக்கக்கூடாது, வரலாறு இருந்தாதான் நம்மளுடைய அடையாளம் தெரியும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே தெளிவா இதே இடத்துல ஒரு நாம் தமிழர் கட்சி நடத்தக்கூடிய ஒரு கூட்டத்துக்கோ ஒரு இடத்துக்கோ ஒருத்தர் போறாரு அப்படின்னா அவர் சொல்றதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, நாங்க இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக போராட்டம் செய்ய போகிறோம், இந்த பிரச்சனையை சரி செய்வதற்காக நாங்க ஒரு ஆர்ப்பாட்டம் செய்ய போகிறோம், இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க யாருமே இடும்பாவனம் கார்த்திக் பேச வருவாரு, அவரை பார்க்க நாங்க வரல. சாட்டை துரைமுருகன் பேச வருவாரு, சாட்டை துரைமுருகனை பார்க்கறதுக்காக நாங்க வரல. இல்ல இடிமுரசு அவர்கள் பேச வருவாரு, அவங்க பேசுறதை பார்க்கறதுக்காக நாங்க வரல. ரைட். அதே மாதிரி சீதாலட்சுமி அக்கா பேச வருவாங்க, அவங்க பேசுறதுக்காக நாங்க வரல. சீமான் அவர்கள் பேச வருவார், சீமானை பார்க்கறதுக்காக நாங்க வரலன்னு தான் சொல்லுவோம். இவங்கெல்லாம் வந்திருக்கிறதுனால நாங்க இந்த பொதுக்கூட்டத்துக்கு வந்திருக்கோம், இல்ல ஒரு மாநாட்டுக்கு வந்திருக்கோம்னு கிடையவே கிடையாது. இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்க்க வேண்டும் அப்படின்னா இங்க ஒவ்வொருத்தனும் அரசியலை பேச வேண்டும். அரசியல் முதியவர்களுக்கு மட்டுமல்ல, இளைஞர்களுக்கும் சேர்ந்தது. இளைஞர்களை அரசியல் பேச வைத்த ஒரு தலைவராக செந்தமிழன் சீமான் நின்று கொண்டிருக்கிறார். இதாயா கொள்கை, இதுதான் கொள்கை. எந்த மாதிரி ஒரு அழிவை நோக்கி கொண்டு போய் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு போய்கிட்டு இருக்கும்போது தொலைநோக்கு பார்வையோட எப்பேற்பட்ட ஒரு தற்சார்பு பொருளாதாரத்தை நிறுவினால் நம்மளுடைய எதிர்கால சங்கதிகள் நன்றாக உயிர் வாழ முடியும் அப்படின்னு நீருக்கும் சோறுக்கும் மழைக்கும் இயற்கைக்கும் ஆன ஒரு அரசியலை ஒரு மனுஷன் முன்னெடுத்துட்டு இருக்கார். இன்னைக்கு நீங்க இவ்வளவு பெரிய பொதுக்கூட்டம் நடத்தணும்னு சொல்லிட்டு கூட்டத்தை திரட்டிட்டீங்க, எல்லாமே சரி. ஆனா அங்க இந்த மரங்களுக்காக ஒரு மாநாடு அப்படின்னு யோசிச்சு அடிப்படை நமக்கு தேவையான சுவாச காற்றை கொடுக்கக்கூடிய இந்த மரங்கள் இவைகள் அழித்து கொண்டு இருக்கிறார்கள், இதை பாதுகாக்க வேண்டும்ங்கிற ஒரு முயற்சியோட மரங்களுக்காக ஒரு மாநாடை திட்டமிட்டு கொண்டிருக்கிறார். அங்க ஒரு உண்மை இயற்கையை விரும்பி தமிழ்நாட்டின் உண்மையான நலனை கருதக்கூடிய ஒரு நபர்.
இதுக்கு முன்னால அடிப்படை விவசாயத்துக்கு அடிப்படையா இருக்கக்கூடிய, இயற்கை விவசாயத்துக்கு அடிப்படையா இருக்கக்கூடிய ஆடு மாடுகள் எவ்வளவு முக்கியங்கிற விஷயத்தை உணர்த்தி 2 மாநாடுகள் நடத்தியிருக்கார், 2 பொதுக்கூட்டம் நடத்தியிருக்கார். ஆடு மாடுகளுக்கு என்று தனியாக தடையை மீறி மலை மேல மாடு ஏற்றக்கூடிய ஒரு நிகழ்வு நடத்தியிருக்கார். அந்த கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாமே இந்த சீமான் அவர்களை, அவர் எங்களுக்கு சீமான் அல்ல தெய்வம் அப்படிங்கிறார். உணர்வுபூர்வமாக ஒருத்தனுடைய உண்மையான பிரச்சனைக்கு ஒரு பதிலாக அப்படி நிற்கக்கூடிய ஒரு போராளிகள் களத்துல இருக்கக்கூடிய இந்த புலிகள், அதே மாதிரி செந்தமிழன் சீமான் எனும் தாய்ப்புலி எவ்வளவு அழகா வழிநடத்தி கொண்டு இருக்கிறார். இன்னைக்கு நடந்த இதை நடந்து கொண்டிருக்கிற விஜய் அவர்களின் மாநாட்டில் விஜய் அவர்கள் என்ன கத்துக் கொடுக்க போறார் அவர்களுடைய தொண்டர்களுக்கு? எப்படி உங்களுடைய தொண்டர்களை நீங்க வந்து ஒரு ஷேப் பண்ண போறீங்க? எந்த ஐடியாலஜியை நோக்கி ஷேப் பண்ண போறீங்க? எந்த விஷயத்தை அவங்க மனசுல கொண்டு போய் புகுத்த போறீங்க? ஒரு ஸ்ட்ராங்கான காரணம் வேணும்ல. ஏன் என்ற கேள்வி இல்லாமல் வாழ்க்கை இல்லை. அப்போ ஏன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கணும்ல. எதற்காக நான் இந்த பொது இடத்துக்கு வந்திருக்கேன், என்ன காரணத்துக்காக நான் இங்க நிக்கணும்னு ஒரு காரணம் இருக்குல்ல. மிகவுமே பெரிய ஆபத்தான விஷயத்தை நோக்கி போய் கொண்டிருப்பதுதான் இந்த தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியுடைய கட்டமைப்பு. இதை வந்து அவ்வளவு சாதாரணமாக அடுத்தவங்களால உணர்ந்து கொள்ள முடியாது. ஒரு எடுத்துக்காட்டாக நான் வந்து சொல்றேன். ஒரு இளநீர் ஒரு பக்கம் கொடுக்குறேன், இன்னொரு பக்கம் ஒரு குளிர்பானம் கொடுக்குறேன். இப்ப வந்து கொக்கோ கோலான்னு எடுத்துக்கோங்க, இந்த பக்கம் ஒரு இளநீர்னு வைக்கிறேன். இது ரெண்டையும் கொண்டு போய் நான் ஒரு பொது இடத்துல வச்சேன் அப்படின்னா இளைஞர்கள் நிறைய பேரு கொக்கோ கோலாவை வந்து அதோடைய பார்வைக்கு அழகாக இருக்கு, அதோடைய சுவை நல்லா இருக்கு, அது எனக்கு வேணும்னு நினைச்சு அதை குடிக்கிறாங்க. அப்போ இன்னொருத்தர் வந்து இல்லப்பா அந்த கொக்கோ கோலால இருக்கக்கூடியது வந்து பல விஷத்தன்மை வாய்ந்தது இருக்கு, உன் உடல்நிலைக்கு அது சேராது, தொடர்ந்து நீ அதை பயன்படுத்துறதுனால உனக்கு நிறைய உடல் உபாதைகள் வரும் அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் கேட்டுட்டும் அந்த கொக்கோ கோலாவை தான் குடிக்கிறாங்க. இன்னொரு சில பேர், ஒரு குறிப்பிட்ட பேர் பாக்குறாங்க, பா இந்த கொக்கோ கோலாங்கிறது நமக்கு உடம்புக்கு சேர்றது கிடையாதுப்பா, இளநீர் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது, இளநீர் குடிச்சா நல்லதுன்னு உணர்ந்தவங்க கொக்கோ கோலா இருந்தும் அதை ஒதுக்கி வச்சுட்டு இளநீரை பருகுகிறார்கள். ஏனென்றால் அவங்களுக்குள்ள இருக்க ஒரு பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக இந்த இளநீர் அமையும். ஆனால் இந்த கொக்கோ கோலா அப்படிங்கிறது அவங்க உடம்பு இப்ப நல்லா இருக்கும், அந்த உடல் நிலையை முடக்க வைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கக்கூடிய கார்போனேட்டட் ட்ரிங்க்ஸ். உடம்புக்கு தேவை ஆக்சிஜன், ஆனா அதுக்குள்ள கார்பன் டை ஆக்சைடை போட்டு அடைச்சு கொடுக்குறான். அது பாதிப்பு ஏற்படுத்தும்னு தெரிஞ்சிருந்தும் அதை பருகும் அறியாமையில் இருக்கும் இளைஞர்களே, இன்னைக்கு நீங்க சினிமா, மோகம், என்டர்டைன்மெண்ட் இதெல்லாம் கொக்கோ கோலா மாதிரி தம்பிகளா, உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்லது இல்லை. செந்தமிழன் சீமான் அவர்கள் முன்னெடுக்கும் அரசியல் இளநீர் மாதிரி உங்க உடலுக்கு நன்மை பயக்கக்கூடிய தன்மை படத்த ஒரு இயற்கையான ஒரு அரசியலை கொண்டு சீமான் அவர்கள் உங்க முன்னால கொண்டு வந்து நிறுத்த முயற்சி செஞ்சுட்டு இருக்காரு. அத அந்த கொக்கோ கோலாவுடைய நிறத்தினால ஈர்த்து, அதோடைய சுவையினால ஈர்த்து, அந்த உணர்வு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு தீமை விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்க உள்வாங்கிறதுக்கு பதிலாக என்னென்ன நன்மைகள் இருக்கு, இதுல எலக்ட்ரோலைட்ஸ் இருக்கு, இதுல வந்து கால்சியம் இருக்கு, இதுல வந்து மெக்னீசியம் இருக்கு, இதுல வந்து பாஸ்பரஸ் இருக்கு, இந்த இதுல வந்து கொள்கைகள் இருக்கு, இதுல வந்து கோட்பாடுகள் இருக்கு, இதுல வந்து ஒரு காரணம் இருக்கு, இதுல வந்து சர்க்கரை இருக்கு, பார்க்க நல்லா இருக்கு, சுவையா இருக்கு, ஆனா இதை குடிச்ச உடம்புக்கு கெடுதல்னு தெரிஞ்ச நீங்க அதை நினைக்கிற வரைக்கும் நிறுத்திக்கங்க. அதை எடுத்து இப்படி குடிக்கலான்னு நினைக்கும் போது யோசிச்சு பாருங்க. உங்களுடைய உடம்பு கடவுள் கொடுத்த பாக்கியம், அதை பத்திரமா பார்க்கக்கூடிய பொறுப்பு நம்ம கிட்ட இருக்கு. இவ்வளவு பொறுப்பு இல்லாம நம்மளுடைய உடம்பை சரியாம காத்துக்கொள்ளாம இருட்டோம்னா பாதிப்பு யாருக்கு? நமக்கும் நம்ம குடும்பத்துக்குமா. அதே மாதிரி இந்த தமிழ்நாட்டுக்கு நன்மை பயக்கக்கூடியதுக்காக வந்துட்டு இருக்கக்கூடிய கட்சி யாருங்கிறத பார்த்து நம்மளால உணர்ந்து புரிந்து கொள்ள முடியும். அப்படிங்கிற பட்சத்துல எது நல்லது அப்படின்னு சிந்திச்சு யோசிச்சு நம்ம வந்து வாக்களிக்கணும் அப்படிங்கிறதான் இந்த காணொலியில நான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கருத்தாக இருக்கும். எந்த விஷயத்த உங்களுடைய மாநாட்டுக்கு வந்த ஒரு மைண்ட்ல கொண்டு போய் நிக்க போறீங்க, நிறுத்த போறீங்க? உங்களுடைய இனத்தை வீழ்த்தியது யார்? இப்ப நம்ம படக்கூடிய கஷ்டத்துக்கு காரணம் யார்? பள்ளிக்கூடத்துல 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா ஃபீஸ் கட்டி படிக்க வச்சிருக்க நிலைமைக்கு நம்மளை கொண்டு வந்தது எந்த திராவிடம்? மருத்துவத்துக்கு போனாலே 3 லட்சம் 4 லட்சம் செலவாகுதுங்கிற மாதிரி ஒரு மருத்துவத்தை கொண்டு வந்து நிறுத்திய திராவிடம் எது? அடிப்படை தரமான கல்வியையும் தரமான மருத்துவத்தையும் மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்க வேண்டிய ஒரு கடமை அரசாங்கத்துக்கு இருக்கும் பொழுது, அந்த அரசாங்கம் இருக்கும் பொழுதே இதை இவ்வளவு பெரிய வியாபாரமாக மாற்றியது யார்? இப்படின்னு எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு போராட வேண்டியது இருக்கிற மாதிரி மக்கள் மனசுல கொண்டு போய் இந்த மாநாட்டுல விஜய் அவர்கள் மக்கள் மனசுல போய் நிறுத்துவாரா? கண்டிப்பா யோசிக்க வேண்டியது இருக்கும் மக்களே. பெரிய ஆபத்தான விஷயங்கள்ல வந்து இந்த ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ நம்ம விழித்துக் கொள்ளவில்லை என்றால் நோய்வாய்ப்பட்டதுக்கு அப்புறம் மனசு சொல்லும், உடம்பு கேட்காது. அதனால பல ஆதங்கங்களுடன் இந்த காணொலியை நான் முடிக்கிறேன். மற்றும் இன்னொரு காணொலியை நாம் சந்திப்போம். இதான் முதல் முறை பீமன் வலையொலி நீங்க வந்து பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு தெரிவிங்க. நன்றி.